கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.